என் பெயர் ராஜேஷ். நான் பகலில் சைக்கிளில் கொய்யா விற்றுவிட்டு இரவில் படிப்பேன். எனக்கு படிப்பின் மீது அதிக ஆர்வமும் ஆசையும் இருந்தது. அதனால் நான் கூலி வேலை செய்து சம்பாதிக்கும் பணத்தில் சில புத்தகங்கள் வாங்கிவிடுவேன். இதனால் அப்பா என் மீது கோபப்படுவார். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் சிறு பணத்தையும் புத்தகங்களுக்கே செலவிடுகிறாய் என்று. நான் என் வீட்டாருக்கு சொல்லாமல் போட்டித் தேர்வு எழுதினேன். முடிவு வெளியாகும் நாளில் கொய்யா விற்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டு முன் கூட்டம் கூடியிருந்தது. டிவி பத்திரிகையாளர்கள் கூடியிருந்தனர். நான் வியப்புடன் பார்க்கையில் திடீரென அப்பா என் முன் வந்து கை கூப்பி அழ ஆரம்பித்தார். இப்பொழுது நான் உங்களுக்கு என் முழு கதையையும் சொல்கிறேன். எங்கள் குடும்பம் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தது. ஆனால் அதை நான் பொருட்படுத்தாமல் ஒரு நாள் நான் என் வேலையை முடித்துவிட்டு அதில் வரும் பணத்தில் எனக்கான புத்தகத்தை வாங்கி வந்தேன். வீட்டின் உள்ளே நுழைந்ததும் அவரது கடும் குரல் என் காதுகளில் விழுந்தது. உனக்கு வெட்கமே இல்லையா? நேற்றே மின்சார பில் கட்டு என்றேன். நீ இப்போதே இந்த புத்தகங்களை வாங்கி வந்து விட்டாய். ஒரு வயதான தந்தை எவ்வளவு காலம் எல்லாவற்றையும் தாங்க முடியும்? இனி உன் சகோதரிகளை திருமணம் செய்து கொடுக்கும் பொறுப்பும் நான் ஏற்க வேண்டும். ஆனால் உனக்கு இந்த புத்தகங்களிலிருந்தே விடுமுறை கிடைப்பதில்லை என்றார். நான் என் அப்பாவின் வார்த்தைகளை புறக்கணித்து அறைக்குள் நுழைந்தேன். நான் தவறு செய்கிறேன் என்பது தெரிந்தும் நான் கட்டாயப்படுத்தப்பட்டவனாக இருந்தேன். என் படிப்பை முடிக்க இப்போது அனைவரையும் புறக்கணிக்க வேண்டியிருந்தது. அறைக்குள் தனியாக அமர்ந்து கண்களை மூடிய போது அப்பாவின் குரல் இன்னும் எதிரொலித்தது. அப்பா இவ்வளவு கோபப்பட்டு என்னை பேசியதால் அம்மாவின் இதயமும் வலித்திருக்கும். அப்பா அடிக்கடி என்னிடம் சொல்வார், மகனே, கொஞ்சம் பணம் இருந்தாலும் சரி, உன் அப்பாவுக்கு துணையாக இரு என்பார். ஆனால் நான் என்ன செய்வேன்? நான் பகலெல்லாம் கொய்யா விற்று இரவெல்லாம் படிப்பேன். இதற்கு மாற்று வழி எதுவும் இல்லை. சிரமத்தில் சேமிக்கும் சிறு பணத்தால் தான் படிப்பை தொடர முடிந்தது. ஆனால் என் வாழ்க்கை இன்னும் எளிதாகவில்லை. நீண்ட காலம் கதவருகே நின்று அப்பாவின் பேச்சுக்களை கேட்டுவிட்டு மனதை கசக்கி பிழிந்து அறைக்குள் உட்கார்ந்தேன். உடனே மீதமுள்ள புத்தகங்களை அலமாரியிலிருந்து எடுத்து தரையில் உட்கார்ந்து புத்தகத்தை படித்து அதில் சில குறிப்புகளை எழுத ஆரம்பித்தேன். ஞாயிற்றுக்கிழமை என் நண்பர்களுடன் குழு படிப்புக்கான திட்டம் இருந்தது. முதலில் குறிப்புகள் தயாரிக்க வேண்டும். என் நண்பர்கள் இணையத்தில் இருந்து எளிதாக குறிப்புகள் எடுப்பார்கள். ஆனால் என்னிடம் இணைய செலவுக்கான பணம் கூட இல்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து பழைய புத்தகங்கள் வாங்கி அவற்றின் உதவியால் குறிப்புகள் தயாரிப்பேன். திடீரென என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இதயம் ஏனோ கனத்துவிட்டது. நான் என் புத்தகங்களை ஒதுக்கி வைத்தேன். அப்பாவின் வார்த்தைகள் ஏனோ என் மனதிற்கு அமைதியை தரவில்லை.
உடனே எழுந்து அலமாரியின் மேல் பகுதியில் வைத்திருந்த என் ஒரே சேமிப்பு பெட்டியை எடுத்து கடவுளின் பெயரை சொல்லி உடைத்தேன். அதிலிருந்து சுமார் 800 ரூபாய் கிடைத்தது. இது நான் சேர்த்து வைத்திருந்த பணம். இந்த பணத்தால் நான் ஒரு சட்டை வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தேன். அதனால் நீண்ட நாளாக இந்த பணத்தை சேமித்து வைத்தேன். ஆனால் இப்போது என் குடும்பத்திற்கு எனது தேவை இருந்தது. எனவே என் திட்டங்களை மாற்றிக்கொண்டேன். அப்பாவின் அறைக்குள் நுழைந்தேன். அவர் இன்னும் கவலையுடன் அமர்ந்திருந்தார். அவர் அருகே சென்று உட்கார்ந்து, எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுக்கிறேன். ஆனால் எனக்கும் சில கட்டாயங்கள் உள்ளன என்று தொடங்கினேன். நான் அவரிடம் கூறினேன், நாள் முழுவதும் உங்களுக்காக உழைக்கிறேன். வீட்டு அடுப்பும் என்னால் சில சமயம் எரிகிறது. ஆனால் சிறிது நேரமாவது எனக்கும் படிப்பதற்கு உரிமை உண்டு என்று கூறி பின்பு நான் மேலும் பேச ஆரம்பித்த போது அவர் குறுக்கிட்டு, உன் முகத்தை காண நான் விரும்பவில்லை, இங்கிருந்து வெளியேறு. உனக்கு தாய் தந்தை சகோதரர்கள் யாரும் முக்கியமில்லை. வீட்டு அடுப்பு எரிவதால் நீ எங்களுக்கு எந்த உதவியும் செய்துவிடவில்லை. நானே பட்டினி கிடந்து உன்னை வளர்த்தேன், இன்னும் வளர்க்கிறேன். கொய்யா விற்று நீ என்ன சம்பாதிக்கிறாய்? இப்படி பேச என்று கடுமையாக கூறினார். நான் ஆழ்ந்த மூச்சு விட்டு அந்த வார்த்தைகளை என் மனதிலிருந்து கலைத்து விட்டேன். அவரிடம் முரட்டுத்தனமாக நடக்க நான் விரும்பவில்லை. அதற்கு தைரியமும் இல்லை. என் கையில் இறுக்கி பிடித்திருந்த பணத்தை அப்பாவின் தலையணை அருகே வைத்து, இது நான் என் சட்டைக்காக சேமித்த பணம். தயவு செய்து இப்போது மின்சார பில்லை அடைத்து விடுங்கள். இது மிக அவசியம் என்று கூறிவிட்டு அங்கே நிற்காமல் நேரே என் அறைக்குள் சென்று விட்டேன். பின்னால் இன்னும் அவரது குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆமாம், இப்போது நீ எங்களுக்கு உதவி செய்கிறாய் போல நடிக்கிறாய். உன் சட்டை பணத்தை எங்களுக்கு தருகிறாய். எங்களுக்கு வேண்டாம் உன் இந்த 2 காசு பணம், திருப்பி எடுத்துக்கொள் என்றார். அதற்குள் நான் என் அறைக்கதவை மூடிவிட்டேன். பெரியவனாக வளர்வது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. யாரும் ஒரு பெரிய மகனின் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவன் எத்தனை துன்பங்களில் சிக்கியிருக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்பதை. நீண்ட நேரம் தரையில் உட்கார்ந்து இதை பற்றி சிந்தித்தேன். பிறகு தலையை அசைத்துவிட்டு மீண்டும் புத்தகங்களை நோக்கி நகர்ந்தேன். எவ்வளவுதான் நான் என் குடும்பத்திற்காக செய்தாலும் இந்த நேரத்தில் அது போதாது. இன்னும் கடினமாக உழைக்க வேண்டும். என் குடும்பத்தினர் தகுதியுள்ள அனைத்து வசதிகளையும் நான் அவர்களுக்கு வழங்க வேண்டும். நீண்ட நேரம் புத்தகத்தில் இருந்து குறிப்புகள் எழுத முயன்றேன். ஆனால் இன்று என் மூளை செயல்படவே இல்லை. துக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது. அதை வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியவில்லை. எல்லா புத்தகங்களையும் மூடி வைத்துவிட்டு படுக்கையில் படுத்தேன்.
கண்ணீர் ஏன் என்று தெரியாமல் வலிய ஆரம்பித்தது. வறுமை ஒரு மனிதனை உடைத்து விடுகிறது. இன்று அந்த வறுமை என் நெஞ்சில் கத்தி போல் குத்தியது. இரவு முழுவதும் அழுது கழிந்தது. என் துயரத்தை யாரிடமும் சொல்ல மாட்டேன். யாருக்கும் முன்பாக கண்ணீர் விடமாட்டேன். ஆனால் தனிமை என்னை விழுங்க ஓடிவரும். பிறகு காலை 4 மணி அளவில் ஆழ்ந்த மூச்சு விட்டு அந்த உள்ளடக்கிய அமைதியின்மையை அடக்கி குளிப்பதற்காக குளியலறைக்கு சென்றேன். சிறிது நேரத்திற்கு பிறகு நான் என் இரு கைகளையும் உயர்த்தி என் இறைவனை நோக்கி வணங்க ஆரம்பித்தேன். கடவுளிடம், என் மனம் இப்படி இருக்கிறது என்பது உனக்கு தெரியும். நான் என் குடும்பத்திற்காக எவ்வளவு நம்பிக்கையுடன் இருக்கிறேன். கடவுளே, அவர்கள் அனைவரின் இதயங்களிலும் என் மீது கருணையை உண்டாக்கு, என் வாழ்க்கையை எளிதாக்கு என நான் நீண்ட நேரம் மெத்தையில் அமர்ந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். பல முறை என் மனதில் இந்த கேள்வி எழுந்தது. கடவுளே, ஏன் என் மீது மட்டும் இவ்வாறு நடக்கிறது? நான் அனைவருக்கும் ஏதாவது செய்ய முயற்சிக்கிறேன். ஆனால் அதற்கு மாறாக அந்த அன்பு ஏன் எனக்கு கிடைக்கவில்லை? ஆனால் நான் இந்த வார்த்தைகளை என் வாயால் ஒருபோதும் சொல்லவில்லை. நீண்ட நேரம் பிரார்த்தனையில் அமர்ந்த பிறகு கடவுளின் பெயரை சொல்லி மீண்டும் என் புத்தகங்களை எடுத்தேன். நான் என் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. காலை 9 மணி வரை படித்தேன். பிறகு வெளியே வந்து என் சைக்கிளை சுத்தம் செய்ய தொடங்கினேன். ஏனெனில் சிறிது நேரத்தில் நான் கொய்யாவை விற்கச் செல்ல வேண்டும். நான் சைக்கிளை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது திடீரென அப்பா இரவில் நான் அவருக்கு கொடுத்த பணத்தை என் முகத்தில் வீசி எறிந்தார். நான் திகைத்து அவரை பார்த்தேன். அவர் என்னை பார்த்து, இரவில் சொன்னேனே, இந்த பணம் எனக்கு தேவையில்லை என்று, பிறகு ஏன் என் தலையணையில் வைத்துவிட்டு போனாய்? எனக்கு உன் உதவி தேவையில்லை. நீ என்னை எங்கும் விட்டு வைக்கவில்லை. எவ்வளவு அவமானம் செய்ய வேண்டுமோ அனைத்தும் நீ செய்துவிட்டாய். இப்போது இந்த பணத்தை எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையை நீயே நடத்து. இனிமேல் எனக்கும் உனக்கும் இனி எந்த உறவும் இல்லை. நான் என் சிறிய பெண் குழந்தைகளின் வயிற்றை நிரப்பிக் கொள்கிறேன் என்றார். அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நான் உடனே கேட்டேன், உங்களுக்கு என்ன ஆயிற்று? நான் எதுவும் சொல்லவில்லையே. ஒரு வார்த்தை மட்டும் சொன்னேன். நீங்கள் காரணமின்றி கோபப்படுகிறீர்கள். நான் மேலும் சொல்வதற்கு முன்பாகவே அவர் தன் காலை எடுத்து ஓங்கி என் இடுப்பில் உதைத்தார். நான் அப்படியே கீழே விழுந்தேன். அவர் கூறினார், வாயை மூடு, இல்லையென்றால் தோலை உரித்து விடுவேன். அவர் சொன்னதும் நான் வாயை மூடிக்கொண்டேன். என் இடுப்பில் வலி பரவியது. ஆனால் பிறகும் நான் எதுவும் சொல்லவில்லை. அமைதியாக பணத்தை எடுத்து பையில் வைத்துக்கொண்டு சைக்கிளை சுத்தம் செய்து வீட்டை விட்டு வெளியேறினேன். நான் காரணமில்லாமல் சண்டை போட விரும்பவில்லை. எனக்கு வேதனை மிகவும் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது நான் என் முகத்தில் அந்த வலியை மறைத்து கொண்டேன். வெயிலின் மத்தியானத்தில் என் உடல் முழுவதும் எரிந்து கொண்டிருந்தது.
ஆனால் நான் என் எல்லா துன்பங்களையும் மறந்து சுற்றி சுற்றி கொய்யாவை விற்று கொண்டிருந்தேன். இன்று கடவுளின் கருணையோ அல்லது என் விதியோ, இன்று வருமானம் மிக சிறப்பாக இருந்தது. மாலைக்குள் என் எல்லா கொய்யாவையும் விற்றுவிட்டேன். ஆனால் நான் வீட்டிற்கு செல்லவில்லை. ஏனென்றால் அப்பா வீடு திரும்பும் நேரம் இது என்பது எனக்கு தெரியும். இந்த நேரத்தில் அவரது கோபம் எப்போதும் உச்சத்தில் இருக்கும். நான் ஒரு புறமாக நிழலில் அமர்ந்து புத்தகங்களை எடுத்து படிக்கத் தொடங்கினேன். மீண்டும் மீண்டும் என் கண்களில் கண்ணீர் ததும்பியது. அப்பாவின் நடத்தை என் கண்முன் வந்து கொண்டிருந்தது. ஆனால் நான் தலையை அசைத்து விட்டு படிப்பில் முனைந்தேன். மனிதன் வாழ்க்கையில் எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் தாய் தந்தையின் நடத்தை மட்டும் அவனை உடைத்துவிடும். நீண்ட நேரம் நான் அங்கேயே அமர்ந்திருந்தேன். ஒரு பாடத்தை மனப்பாடம் செய்து கொண்டிருந்தேன். பிறகு மாலையில் வீட்டை நோக்கி புறப்பட்டேன். சைக்கிளுடன் வீட்டை அடைந்ததும் என் அம்மா அழுது கொண்டே என் மார்போடு அணைத்து கொண்டாள். அவள் அழுவதைக் கண்டு நான் கலங்கி கேட்டேன், என்ன நடந்தது? எல்லாம் சரியாக இருக்கிறதா? அப்பா எங்கே? உங்களுக்கு ஏதாவது நடந்ததா? என் வார்த்தைகளை கேட்டு அவள் துடித்து கொண்டு சொன்னாள், நீ நேரத்தை பார்த்தாயா? நீ இவ்வளவு நேரம் வீட்டுக்கு வரவில்லை என்றதும் என் உயிரே போனது. நீ வீட்டுக்கு சரியான நேரத்தில் வராதபோது என் மனதில் என்ன நடக்கிறது தெரியுமா? காலையில் உன் அப்பாவுக்கும் உனக்கும் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீ ஏன் உன் அம்மாவை அனாவசியமாக உன் அப்பாவின் தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் மௌனமாக சொன்னேன், அம்மா, உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? நான் உங்களை விட்டு எங்கே போவேன்? நான் இந்த வீட்டில்தான் இருக்கிறேன். இங்குதான் திரும்பி வருவேன். இன்று எல்லா கொய்யாவையும் விற்றுவிடலாம் என்று நினைத்தேன். நாளை மார்க்கெட்டுக்கு போகலாம். நீங்கள் ஏன் தவறாக நினைக்கிறீர்கள்? நீங்கள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு அவள் சிறிது புன்னகைத்தாள். நான் அவளை என் அருகில் அமர வைத்தேன். முழு நாளும் நான் எரிந்து விழுந்தேன். ஆனால் இப்போது அம்மாவின் அன்பை கண்டதும் யாரோ எரிந்து கொண்டிருக்கும் என் மார்பில் குளிர்ந்த காற்றை வீசுவது போல இருந்தது. நீண்ட நேரம் அவள் என் மார்போடு அணைந்து கொண்டிருந்தாள். அவள் என்னென்னவோ பேசிக் கொண்டிருந்தாள். பிறகு என்னை கட்டிலில் உட்கார வைத்து, இரு, நான் உனக்கு சாப்பாடு போடுகிறேன், என் குழந்தை பசியாக இருக்கும் என்றாள். ஒரு பக்கம் உன் அப்பாவும் எப்போதும் உன் தலையில் சவாரி செய்கிறார். நீ நேற்று மின்சார பில் பணத்தை கொடுத்துவிட்டால் அதை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அனாவசியமாக கூச்சல் போடுவது அவரது பழைய பழக்கம். முன்பு உன் சித்தப்பாவை தொந்தரவு செய்தார், இப்போது உன்னை பிடித்து கொண்டார் என்று எனக்கு சில ஆறுதல் கூறினாள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நான் சிறிது சிரித்தேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே எப்போதும் கருத்து வேறுபாடு இருந்தது.
ஆனால் ஒருவருக்கொருவர் மிகவும் அன்பாக இருப்பார்கள். ஒருவருக்கு சிறிது கூட தொந்தரவு ஏற்பட்டால் மற்றவர் பதறி போவார். அப்படி அன்பு. நீண்ட நேரம் அவள் என்னிடம் இது அது என்று பேசிக் கொண்டிருந்தாள். பிறகு தன் கைகளால் எனக்கு உணவு பரிமாறினாள். வாழ்க்கையில் முழு உலகமும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அம்மா மட்டும் எப்போதும் உங்களுடன் நிற்பாள். சிறிது நேரம் கழித்து நான் அவளது நெற்றியில் முத்தமிட்டு எழுந்தேன். இப்போது என் மனநிலை சரியாகிவிட்டது. இப்போது நான் படிக்க திட்டமிட்டேன். இன்று என் நோட்டுகளை முடித்து விடுவேன் என்று உறுதியாக இருந்தேன். ஏனென்றால் 2 நாட்களில் என் நண்பர்களுடன் சந்திப்பு இருந்தது. என் நோட்டுகள் முடியாவிட்டால் அனாவசியமான விமர்சனங்களை கேட்க நேரிடும். நான் அதை விரும்பவில்லை. அறைக்குள் சென்றதும் நான் கதவை மூடிவிட்டு பின்புற ஜன்னலை திறந்தேன். புத்தகத்தை எடுத்து மீண்டும் தரையில் அமர்ந்து வேலையை தொடங்கினேன். நேரம் மெதுவாக கடந்தது. இரவு 3 மணி வரை நான் படித்தேன். பிறகு புத்தகங்களை மூடி வைத்தேன். ஏனென்றால் காலை 6 மணிக்கு மார்க்கெட்டுக்கும் செல்ல வேண்டும். படுத்தவுடன் எப்போது தூக்கம் வந்தது என்றே தெரியவில்லை. எனக்கு எதுவும் உணர்வே இல்லை. என் கண்கள் அம்மாவின் அழைப்பிலேயே திறந்தன. நான் உடனே எழுந்தேன். கடிகாரத்தை பார்த்ததும் என் மூச்சு தடைப்பட்டது. ஏனெனில் அது 7 மணியை காட்டியது. இந்த நேரத்தில் நான் மார்க்கெட்டில் இருக்க வேண்டும். விரைவாக முகம் கழுவி வெளியே வந்தேன். அம்மா காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் எனக்கு சாப்பிட நேரம் இல்லை. அவரிடம் விடைபெற்று நேரடியாக மார்க்கெட்டுக்கு புறப்பட்டேன். அரை மணி நேரம் சைக்கிள் ஓட்டிய பிறகு மார்க்கெட்டை அடைந்தேன். நான் வருவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது. எனவே நல்ல கொய்யாக்கள் ஏற்கனவே விற்று தீர்ந்துவிட்டன. இருந்தாலும் மனதை திடப்படுத்தி சிலவற்றை வாங்கினேன். மீதமுள்ளவற்றை நாளை வாங்குவதென்று முடிவு செய்தேன். ஏனென்றால் இப்போது அவற்றை வாங்கி விற்பதால் அவை கெட்டுவிடும். நான் வீடு திரும்பியது காலை 9 மணி. எனது நேரத்தின் பெரும் பகுதி வீணாகிவிட்டதால் மிகவும் வருத்தமாக இருந்தது. சைக்கிளை எடுத்து உடனே விற்பனைக்காக புறப்பட்டேன். அம்மா மீண்டும் காலை உணவை சாப்பிடும்படி கூறினாள். ஆனால் நேரக்குறைவால் அதை தவிர்ப்பதே நல்லது என்று நினைத்தேன். தெருக்களில் நுழைந்ததும் பலர் என்னிடம் புகார் செய்ய தொடங்கினார். அவர்கள் எவ்வளவு நேரம் எனக்காக காத்திருந்தார்கள் என்று. நான் கொய்யாக்களை வெட்டி சிறப்பு உப்பு தூவுவேன். இதனால் பள்ளி மாணவர்கள் காலையில் மகிழ்ச்சியாக கொய்யாக்களை சாப்பிட்டுக் கொண்டே பள்ளிக்கு செல்வார்கள். இன்று தாமதமாக வந்ததால் எனக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. ஏனென்றால் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று விட்டனர். சில கொய்யாக்களே விற்கப்பட்டன. நான் உடனே என் சைக்கிளை ஒரு பள்ளியின் முன் நிறுத்தினேன். மனதில் ஒரே ஆசை, பள்ளி முடிந்ததும் பிள்ளைகள் கொய்யாக்களை வாங்குவார்கள். மனதுக்குள்ளேயே கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். சிறிது நேரத்தில் பள்ளி விடுமுறை ஆனது. ஆனால் சில பிள்ளைகளே கொய்யாக்களை வாங்கினர். மற்றவர்கள் போய்விட்டனர். இந்த முழு நாளும் எனக்கு வித்தியாசமாக இருந்தது. நல்ல வருமானம் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனாலும் நான் எந்த புகாரும் செய்யவில்லை. இதிலும் கடவுளின் ஏற்பாடு ஏதோ இருக்க வேண்டும். ஆனால் இன்று எனக்கு தெரியாது என் மீது என்ன பேரடி வரப்போகிறது என்று.
நான் வீடு திரும்பிய போது வீடு முழுவதும் இருளில் இருந்தது. மின்சாரம் இல்லாததால் அப்பா மிகவும் கோபத்தில் இருந்தார். வீட்டுக்குள் நுழைந்ததும் அவரது கடும் குரல் என் காதுகளில் விழுந்தது. எத்தனை முறை சொன்னேன் மின்சார பில் கட்டிவிடு என்று, ஆனால் நீ கட்டவில்லை. இந்த முறை நான் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். மனதில் வந்தது கடுமையாக பதிலளிக்க. அவரிடம் சொன்னேன், நான் பணத்தை கொடுத்து விட்டேன், நீங்கள் ஏன் பில் கட்டவில்லை? இப்போது அனாவசியமாக பேசுவதில் என்ன அர்த்தம்? ஆனால் தற்போது அமைதியாக பில்லை எடுத்து கடைக்கு நடந்தேன். பில் செலுத்தி திரும்பிய போது அப்பா மின்சார தொழிலாளருடன் கம்பிகள் இணைக்கச் செய்து கொண்டு இருந்தார். லயன்மேன் அவற்றை வெட்டிவிட்டு சென்றிருந்தார். நான் தன்னடக்கத்துடன் அம்மாவை பார்த்து சொன்னேன், எனக்கு மிகவும் பசிக்கிறது. காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. 2 கொய்யாக்கள் மட்டுமே சாப்பிட்டேன். சாப்பாடு போடுங்கள். இதை கேட்ட அம்மா கலக்கமடைந்து சொன்னார், நான் காலை உணவை உன்னை சாப்பிட சொல்லி எத்தனை முறை தடுத்தேன். ஆனால் உனக்கு என் பேச்சு புரியவில்லை. அம்மாவை நீ கவனிக்கவே இல்லை. அவர் சொன்னதை கேட்டு நான் சிறிது புன்னகைத்து அவரை நோக்கி சொன்னேன், உங்களைத்தான் கவனிக்கிறேன். இல்லையென்றால் இந்த வீட்டில் நான் எப்படி இருப்பேன்? இது சாத்தியமே இல்லை. இவ்வாறு சொல்லி நான் அறைக்குள் சென்றேன். பின்னால் அப்பா கோபமாக கத்தும் குரல்கள் கேட்டன. ஆனால் நான் இப்போது அமைதியாக இருந்தேன். இரவு முழுவதும் கவனத்துடன் படித்தேன். மறுநாள் சரியான நேரத்தில் மார்க்கெட்டில் கொய்யாக்களை வாங்கி வந்தேன். பின்னர் பிரச்சனை இருக்காது என்பதற்காக. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் என் நண்பர்களுடன் ஒன்று சேர்ந்து படிக்க விரைவாக கிளம்பினேன். அதை பார்த்த அப்பா கடுமையாக திட்டினார். புத்தகங்களை எடுத்து எங்கே போகிறாய்? சைக்கிளை எடுத்து கொய்யாக்களை விற்றுவிட்டு வா என்றார். ஆனால் இன்று நான் யாருடைய பேச்சையும் கேட்க முடியாது. ஏனென்றால் இந்த கூட்டு படிப்பு என்பது நிறைய கற்றுக்கொள்வதாகும். பணக்காரர்களின் குழந்தைகள் டியூஷனில் கற்றுக்கொள்கிறார்கள். நான் அவர்களிடமிருந்து உதவி பெறலாம். இந்த பெரிய வாய்ப்பை நான் கைவிட விரும்பவில்லை. என்னிடம் பணம் இருந்தால் நான் ஒருபோதும் கூட்டு படிப்புக்கு செல்லாமல் என் வேலையில் முனைப்பாக இருந்திருப்பேன். ஆனால் இப்போது என் நேரத்தை இந்த பணியில் செலவிட வேண்டியதுதான். நான் என் நண்பரின் வீட்டிற்கு சென்றபோது அனைவரும் எனக்கு சமமான மரியாதை கொடுத்தனர். யாரும் என்னை ஏழை என்று துரத்தவில்லை. அவர்கள் அனைவரும் பணக்காரர்கள்தான். ஆனால் அவர்களிடம் மனிதநேயம் இருந்தது. அவர்கள் என்னை தாழ்வாக நினைக்கவில்லை. நாங்கள் நீண்ட நேரம் படித்தோம். நான் மதியம் 3 மணியளவில் வீடு திரும்பினேன். வீட்டிற்கு வந்ததும் அப்பா திட்டத் தொடங்கினார். எங்கே திரிந்து கொண்டிருந்தாய்? வீட்டை பற்றி ஒரு கவலையும் இல்லையா? எத்தனை பேர் வாசலில் வந்து போய்விட்டார்கள். இன்று கொய்யா விற்பவர் வரவில்லை என்று எப்படியெல்லாம் செய்தால் வியாபாரம் கெட்டுவிடும் என்றார். ஆனால் நான் எதுவும் சொல்லவில்லை. ஒரு கணம் என் மனதில் யோசனை வந்தது. அப்பாவிடம் என் திட்டம் என்ன, எங்கிருந்து வருகிறேன் என்று சொல்லலாமா என்று. ஆனால் அது தன் காலை தானே வெட்டிக்கொள்வது போலாகும் என்று உணர்ந்தேன். அதனால் நான் மௌனமாக இருந்தேன்.
நான் இப்போது மௌனம் காத்திடுவதாக உறுதி எடுத்துக்கொண்டேன். பேசினால் மட்டுமே மனிதனின் மரியாதை குறையும். அதனால் நான் மௌனமாக வாழ முடிவு செய்தேன். நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்பா இப்போது அமைதியாக இருந்தார். அவரும் என்னிடம் அதிகம் பேசுவதில்லை. ஏனென்றால் நான் இப்போது அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் பணம் கொடுத்து விடுவேன். என் படிப்புக்கும் தனியாக சேமித்து விடுவேன். எனக்கு உதவித்தொகை கிடைத்தது. உதவித்தொகை கிடைக்காவிட்டால் நான் ஒருபோதும் என் படிப்பை முடிக்க முடியாது. போட்டித் தேர்வுகளிலும் கலந்து கொள்ள முடியாது. நான் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுத விரும்பினேன். ஆனால் அதற்கும் ஆழமான படிப்பு தேவைப்பட்டது. ஒரு மாதத்தில் என் தேர்வுகள் நெருங்கியது. இப்போது போட்டி மிகவும் கடினமாகிவிட்டது. கூட்டு படிப்பு இப்போது முடிந்துவிட்டன. நாங்கள் ஒன்றாக சேர்ந்து படிப்போம். ஆனால் அந்த வழக்கமும் இப்போது நின்றுவிட்டது. எனக்கு இப்போது மிகவும் மன அழுத்தம் ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த கூட்டு படிப்பிலிருந்து எனக்கு நிறைய உதவி கிடைத்திருந்தது. என்னிடம் டியூசன் சென்று படிக்க போதுமான பணம் இல்லை. என் நண்பர்கள் டியூசன் எடுப்பார்கள். அவர்களின் உதவியால் எனக்கு நல்ல குறிப்புகள் கிடைக்கும். நிறைய புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கும். என் முகத்தில் தெரிந்த கவலையைக் கண்ட என் அம்மா என் அருகில் வந்து அமர்ந்தார். நான் முற்றிலும் அமைதியாக வறண்டாவில் அமர்ந்து வெறுமையை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் என்னை பார்த்து கேட்டாள், ஏதாவது நடந்துவிட்டதா? நீ மிகவும் கவலையாக தெரிகிறாய். உன் அப்பா சொல்கிறார் நீ இப்போது மிகவும் அமைதியாக இருக்கிறாய் என்று. ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உன் அம்மாவிடம் சொல் என்றாள். அவள் வார்த்தைகளை கேட்டு நான் அமைதியான குரலில் சொன்னேன், எனக்கு இணையம் மிகவும் தேவை. ஒரு மொபைல் போன் வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்தில் என் தேர்வுகள். என்னிடம் படிப்பதற்கு எந்த வசதியும் இல்லை. முன்பு கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து படிப்பதில் படித்து விடுவேன். ஆனால் அதுவும் முடிந்துவிட்டது. ஏனென்றால் அனைவரும் சொல்லிவிட்டனர், இனி தனித்தனியே படிப்போம் என்று. ஒன்றாக படிக்க வேண்டியதை படித்துவிட்டோம். அம்மா, நான் இந்த தேர்வில் வெற்றி பெற்றால் நான் எவ்வளவு முன்னேறி விடுவேன் என்று உங்களுக்கே தெரியாது என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு அம்மா என்னை பார்த்து கேட்டார், ஒரு மொபைல் போன் வாங்க எவ்வளவு பணம் தேவை? நான் மெதுவான குரலில் சொன்னேன், சுமாரான பழைய மொபைல் போன் கூட 1000 ரூபாய்க்கு குறைவாக கிடையாது. என்னிடம் அவ்வளவு பணமும் இல்லை. நான் நாளைக்காக வியாபாரத்திற்கு கொய்யாக்களை மட்டுமே வாங்கி வந்திருக்கிறேன். இவற்றை விற்றால்தான் புதிய கொய்யாக்களை வாங்க முடியும். அம்மா என் பதிலை கேட்டு சொன்னார், நீ தேர்வில் வெற்றி பெற்று ஒரு நல்ல வேலை கிடைத்தால் எனக்கு இந்த பணத்தை திருப்பி தருவாயா என்றார். நான் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தேன். திடீரென அவர் தனது பர்ஸை எடுத்து 10,000 ரூபாயை என்னிடம் நீட்டினார். நாங்கள் 10 பேர் சேர்ந்து மகளிர் குழுவில் இணைந்திருந்தோம். இந்த மாதம் 10,000 ரூபாய் எனக்கு கிடைத்துள்ளது. இந்த பணத்தை நான் உன் அப்பாவிடமிருந்து மறைத்து சேர்த்தேன். இதை நீ வைத்துக்கொள். ஒரு நல்ல மொபைல் வாங்கு. இதை யாரிடமும் சொல்லாதே.
குறிப்பாக உன் அப்பாவிடம் மொபைலை மறைத்து பயன்படுத்து. இரவில் படி. என் மகன் முன்னேற வேண்டும் என்பதே என் பெரிய ஆசை என்றாள். நான் உன்னை கொய்யாவிற்கும் காட்சியை பார்க்க விரும்பவில்லை. நானும் உன் அப்பாவும் படிப்பை முடிக்கவில்லை. ஆனால் நீ முன்னேறினால் உன் சகோதரர்களும் வெற்றி பெறுவார்கள் என்று என் அம்மா கூறினாள். அம்மாவின் வார்த்தைகள் என் கண்களில் நீரை வரவழைத்தது. அந்த 10,000 ரூபாய் எனக்கு மிகவும் மதிப்புமிக்கதாக இருந்தது. ஆனால் அதை எடுத்துக்கொள்வதற்கு என் மனம் இணங்கவில்லை. நான் தோல்வியடைந்தால் அம்மாவின் பணம் வீணாகி விடுமோ என்ற பயம். நான் அதை திருப்பி தருவேன் என்று முடிவு செய்தேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். இந்த பணத்தை நான் வைத்திருந்தால் வீட்டு செலவில் செலவாகிவிடும். நீ குறைந்தபட்சம் ஒரு மொபைல் வாங்கு, உன் சிரமங்கள் குறையட்டும் என்றார். நான் சிறிது நேரம் யோசித்து இறுதியில் பணத்தை வாங்கினேன். தோல்வியடைந்தால் படிப்படியாக திருப்பி தருவேன் என்று மனதில் உறுதி கொண்டேன். உடனே மொபைல் கடைக்கு சென்றேன். ஒரு நல்ல மலிவான மொபைலை வாங்கினேன். பக்கத்து வீட்டாரிடமிருந்து ஒய்ஃபை பாஸ்வேர்டு வாங்கி அறையை பூட்டி படிப்பில் முனைந்தேன். எனக்கு ஒரே ஒரு மாதம். அந்த ஒரு மாதத்தில் நான் பல மாற்றங்களை செய்ய வேண்டும். நாட்கள் ஓடின. தேர்வு நாள் வந்தது. அம்மா எனக்கு அளவில்லாத உதவி செய்திருந்தார். அதற்கு நன்றி சொல்வதற்கு வார்த்தைகள் போதாது. மொபைலின் உதவியால் பல சிக்கல்கள் தீர்ந்தன. இன்று என் தேர்வு நாள். இதயம் துடித்து வழக்கத்தை விட வேகமாக இருந்தது. அம்மாவிடம் விடைபெற்று தேர்வு மையத்திற்கு புறப்பட்டேன். நீண்ட பயணத்திற்கு பிறகு அங்கு சென்றடைந்தேன். என் நண்பர்களும் வந்திருந்தனர். ஆனால் என் வகுப்பறையில் யாரும் இல்லை. கேள்வித்தாள்கள் விநியோகிக்கப்பட்டன. கடவுளின் பெயரை சொல்லி நான் பதிலளிக்க தொடங்கினேன். முழு 3 மணி நேரமும். 3 மணி நேரத்திற்கு பிறகு என் உலகமே மாறிவிட்டது. நான் தேர்வில் சிறப்பாக செய்திருந்தேன். தேர்வின் முடிவுக்கும் காத்திருந்தேன். நாட்கள் வேகமாக ஓடின. ஒரு நாள் நான் கொய்யாக்களை விற்றுவிட்டு வீடு திரும்பும் போது வீட்டு வாசலில் கூட்டத்தை கண்டேன். பதற்றமடைந்தேன். இந்த கூட்டம் ஏன்? கூர்ந்து பார்த்தபோது என்னை ஆச்சரியம் ஆட்கொண்டது. பல கேமராக்கள் மற்றும் போலீசார் நின்று கொண்டிருந்தனர். நான் முன்னேறியதும் அப்பா கூட்டத்தை பிளந்து கொண்டு வந்து எதுவும் பேசாமல் என்னை தழுவிக்கொண்டார். நான் அதிர்ச்சியடைந்தேன். அப்பா என்னை கட்டி அணைத்திருக்கிறாரா என்று. அவர் கைகூப்பி சொன்னார், என்னை மன்னித்துவிடு ராஜேஷ், நான் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை, உன் உழைப்பை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இன்று உன் மௌன உழைப்பு உன் பெயரை முழு நகரமும் அறியச் செய்துவிட்டது. நீ CSS தேர்வில் முதலிடம் பிடித்து இருக்கிறாய் என்றார். இதை கேட்டு நான் மெய்மறந்து நின்றேன். இது எனக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. அப்பாவின் வார்த்தைகளுக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் என்னை சூழ்ந்தன.
போலீசார் என்னை சுற்றி வளையமிட்டனர். கேள்விகள், பளிச்சிடும் கேமராக்கள். நான் கல்லாய் உறைந்து போனேன். இது என் வாழ்க்கையில் நடப்பதாக நம்ப முடியவில்லை. நான் நாட்டின் கடினமான தேர்வில் முதலாம் தரத்தை பெற்றிருந்தேன். சில நாட்களுக்கு பிறகு பயிற்சிக்காக அனுப்பப்பட்டேன். அந்த காலகட்டத்தில் கிடைத்த சம்பளத்தில் ஒரு பகுதியை அம்மா அப்பாவுக்கு அனுப்பினேன். எங்கள் வாழ்க்கை மாறப்போவதை அறிந்தேன். ஆனால் ஒரு கேள்வி என் இதயத்தில் தொய்ந்தது. அப்பா ஏன் என் முன் கை கூப்பினார்? இது எப்போதும் என்னை வருத்தப்படுத்தியது. சிறந்த பயிற்சிக்கு பிறகு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கியது. அம்மாவின் 10,000ஐ திருப்பிக் கொடுத்து மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன். அந்த பணம் இல்லையென்றால் முதலிடம் பெற முடியாது. வாழ்க்கையில் துன்பங்கள் வரும், வாழ்க்கையே முறிந்துவிடும் அளவுக்கு. ஆனால் ஒரு சிறிய நம்பிக்கை உங்களை உயரத்திற்கு உயர்த்தும். நீங்கள் அந்த நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். நம்பிக்கை இறந்தால் நீங்களும் உயர்ந்து விடுவீர்கள். என் சகோதரர்கள் இப்போது நல்ல பள்ளிகளில் படிக்கிறார்கள். அப்பாவுக்கு ஒரு கடை திறந்து கொடுத்தேன். அம்மா ஒரு வணிகம் தொடங்க விரும்புகிறார். ஆனால் இப்போது நான் அவர்களுக்கு மன அமைதியை தர விரும்புகிறேன். என் அம்மா வறுமையின் கொடூரங்களை கண்டவர். நான் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், பெற்றோர் கடினமாக இருந்தாலும் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். அவர்களின் அன்பே நமது மகத்தான பலமும் அமைதியும் ஆகும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மிகவும் விலைமதிப்பற்ற பரிசு. ஒரு மனிதரின் வளர்ச்சியில் பெற்றோரின் பங்கு தெளிவாக தெரியும். ஒரு தோட்டக்காரனின் பணி மரத்தின் வளர்ச்சியில் தெரிவது போல. பெற்றோர் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். அவர்களின் தியாகம், உழைப்பு மற்றும் மதிப்புகளே நம்மை மனிதர்களுக்குள்ளாக்குகின்றன. நாம் எப்போதும் அவர்களுக்கு நன்றியும் மரியாதையும் காட்ட வேண்டும். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.